வணக்கம், welcome to Suvayin Ragasiyam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான paruppu poli. இதோட இன்னொரு பேர் வந்து புரன் போலின்னு சொல்லுவாங்க. ஒரு கப்பு மைதா மாவு, அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு கால் கப்பு ரீஃபைண்ட் ஆயில் அதையும் சேர்த்து நல்லா கலந்து தண்ணி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நல்லா பிசையணும். இது வந்து சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி கெட்டியாக பிசையக்கூடாது, கொஞ்சம் நல்லா தள தளன்னு தான் பிசையணும். நீங்கள் பிசையும் போதே தெரியும் உங்களுக்கு நல்லபடியே நல்லா நைஸாக அப்படியே ஸ்மூத்தாக வரும். அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சி தட்டு போட்டு மூடி வச்சிடணும். ஒரு கப்பு கடலை பருப்பு எடுத்துட்டு ஒன்றரை கப்பு தண்ணி அதை சேர்த்து குக்கரில் ஒரு மூணு விசில் வர வச்சு நம்ம எடுத்துக்கணும். மூணு விசில் வர வச்சு எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி இருக்கும், அதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். அந்த தண்ணி இருக்கக்கூடாது, தண்ணியே இல்லாமல் வெறும் கடலைப்பருப்பு வெந்த கடலைப்பருப்பை நம்ம எடுத்துக்கணும். இந்த இந்த மாதிரி உங்களுக்கு பிசைஞ்சாவே தெரியுது பாருங்கள், நல்லா நைஸாக. இந்த பாருங்கள், நான் வேக வச்சு ரெடி பண்ணி எடுத்துருக்கிறேன். நீங்கள் நசுக்குனிங்கன்னா இந்த மாதிரி அப்படியே மாவு மாதிரி வரும். ஒரு அரைக்கரண்டி தேங்காய், ரெண்டு ஏலக்காய், ஒரு கப்பு வெல்லம். ஒரு கடாயில் வெல்லத்தை போட்டு தேங்காய் போட்டு ஏலக்காய் போட்டு இந்த கடலைப்பருப்பு வேக வச்சு நம்ம தண்ணி வடிகட்டின கடலைப்பருப்பு அதையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் நல்லா கலந்திங்கனாவே அந்த வெல்லம்லாம் வந்து உருகி வெந்துடும். நல்லா வெந்து தண்ணி வந்து அதுலேயே இதுவாகி வெந்து இந்த மாதிரி தண்ணியே இருக்கக்கூடாது. இந்த இந்த மாதிரி கெட்டி பதத்துக்கு வந்துடணும். ஆற வச்சுட்டு நீங்கள் மிக்சியில் பொடி பண்ணாலும் பரவாயில்ல. நான் வந்து இந்த அம்மி மாதிரியே நான் யூஸ் பண்ண அம்மி என்கிட்ட இல்லை. அந்த இடிக்கிற கல்லோட வெஜிடபிள் கட்டர் இல்லைன்னா நம்ம சப்பாத்தி கட்டர் இருக்குல்ல, அதில் கூட நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் நசுக்கி எடுத்துக்கணும், அப்போ தான் ஒரே மாதிரி இருக்கும். இல்லைன்னா இந்த வேறு மாதிரி இல்லைன்னா கொஞ்சம் ஒரு பக்கம் குண்டாகவும் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் பொடி பண்ணிங்க நல்லா வச்சு அரைச்சிங்கன்னா ஒரே மாதிரி பூர்ணம் வந்து ரெடி ஆகிடும். பாருங்க, இந்த மாதிரி நைஸாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பிளாஸ்டிக்கு பேப்பர் மாதிரி போடணும், அந்த இல்லைன்னா ஒரு கவரு, இப்படி இல்லைன்னா வாழை இலை. நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சுருந்த அந்த மாவை எடுத்துட்டு அந்த பூர்ணத்தை உள்ளே வச்சு கொஞ்சம் எண்ணெய் நல்லா தொட்டுக்கணும், அப்போ தான் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி வாழை இலை இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பிளாஸ்டிக் கவர் எடுத்து நல்லா தட்டிட்டு உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ எந்த ஷேப் வேணுமோ நம்ம பார்த்துக்கலாம். நான் சின்ன சின்னதாக தான் போட போகிறேன். நல்லா தவா வந்து கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் இது போட்டுட்டு ரொம்ப தீ வைக்கக்கூடாது, தீஞ்சிரும், அப்புறம் உள்ளே வேகாது.
கொஞ்சம் நல்லா தட்டிட்டு இதை போட்டு இந்த மாதிரி போட்டு எடுத்துடணும். போட்டு கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம், இல்லைன்னா நெய் போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான். இப்போ நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடணும். கலர் வந்து நீங்கள் மஞ்சத்தூள் போட்டதுனால கலர் சூப்பர் கலர் வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு மைதா மாவு கலரே தெரியாது. ஆனால் உள்ளே பூர்ணம் வச்சு இந்த இது செஞ்சு பார்த்திங்கன்னா அடிக்கடி நீங்கள் செய்வீங்க. ரொம்ப என்ன கேட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி தான். ஆனால் கொஞ்சம் ஃபஸ்ட் டைமு செகண்ட் டைம் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஆனால் இது ஒரு வாட்டி நீங்கள் பழகிட்டிங்கன்னா அடிக்கடி பண்ணிவிடுவீங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு எடுத்து சுட சுட சாப்பிட்லாம். இதில் வந்துட்டு நான் வந்து சின்ன சின்னதாக போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு ஆறு போடலாம் ஒரு தவாவில். நீங்கள் மைதா மாவு வேண்டான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதில் வந்து கோதுமாவையும் சேர்த்துக்கலாம். ஆனால் ப்ரொசீஜர் வந்து இதே மாதிரி தான் சூப்பராக இருக்கும். இது நீங்கள் பண்ணி வச்சுட்டிங்கன்னா டிஃபன் பாக்ஸில் காலையில் எழுந்து பசங்களுக்கு டிஃபன் கொடுக்கறது, ஆஃபீஸ்க்கு போகும்போது எடுத்துகிட்டு போகிறது, இது மாதிரி டப்பாவில் போட்டு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. க ரொம்ப நல்லாயிருக்கும். நான் மோஸ்ட்லி இந்த மாதிரி நான் நிறைய வாட்டி பண்ணியிருக்கேன். எங்கள் பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு சின்ன வயசில் இருக்கும்போது டப்பாவில் போட்டு கொடுக்கறதுக்கு நான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.